நேற்று முழுக்க எல்லாருமே டிவியில தான் உட்காந்து election result தான் பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவை எதிர்பார்த்த ஒரு நாள் நேற்று நடந்திருக்கு. இந்த நாள்ல ஒரு ட்விஸ்ட், பெரிய ட்விஸ்டே மக்கள் வச்சிருக்காங்க. எல்லா கட்சிக்கும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை மக்கள் இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 272 சீட் பிளஸ் ஒரு சீட் வேணும். பெரும்பான்மையில அவங்க ஜெயிக்கணும். 272 சீட்டை ஒரு கட்சி பிடிக்கணும். பட் இந்த தடவை நம்ம பிஜேபி திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த தடவை பெரும்பான்மையான சீட்டுகளை பிடிக்க தவறிட்டார். இதுக்கு என்ன காரணம்? இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா, India கூட்டணி ஆட்சி அமைக்குமா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரா இருக்காரு. இந்த பக்கம் அவரை எதிர்த்து நம்ம திரு ராகுல் காந்தி அவர்கள் போட்டி போட்டிருக்காரு. இந்த தடவை கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போட்டி போட்டிருக்காரு. பட் எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் ரொம்பவே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. ட்விஸ்ட் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ட்விஸ்ட் கொடுத்தது மக்கள். அதாவது இதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை, நம்ம கட்சி முன்னேறாது அப்படிங்கிற ஒரு கட்சியே இல்லை, நாங்க இருக்கோம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் 10 ஆண்டுகளா ஆட்சி செஞ்சிருக்கிற ஒரு கட்சியை மக்கள் இந்த தடவை நீங்க ஆட்சி செஞ்சது போதும், இல்ல நாங்க ஒரு புது ஆட்சியை விரும்புறோம் அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி ரெண்டு முறையா ஆட்சி பிடிச்ச ஒரு அரசு, அதாவது கடந்த 10 ஆண்டுகளா ஆட்சி செஞ்ச ஒரு அரசு, பெரும்பான்மையான சீட்டை பிடிச்சி ஆட்சி செஞ்ச ஒரு அரசு, இந்த முறை ஆட்சி செய்யறதுக்கு இன்னொரு கட்சியோட உதவி, அதாவது கூட்டணி கட்சியோட உதவியை எதிர்பார்க்கிற சூழல் இன்னைக்கு நடந்த election result நமக்கு சொல்லியிருக்கோம். அதாவது நேற்று நடந்த election result நமக்கு சொல்லியிருக்கோம். பட் இந்த election result நைட்டு வரைக்கும், நைட்டு ஒரு 9-10 மணி அளவுல தெரிஞ்சிருச்சு. 291 சீட்டை பிடிச்சி பிஜேபி அவங்க வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம India கூட்டணி, அதாவது திரு ராகுல் காந்தி அவர்கள் 234, அதாவது 234 தொகுதிகளை பிடிச்சி வெற்றியை உறுதி செஞ்சிருக்காங்க. பட் இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டை தமிழ்நாட்டு மக்கள் இல்ல, இந்திய நாட்டு மக்களே நம்ம கரண்ட்ல இருக்கிற அரசுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா 272 பிளஸ் ஒரு சீட்டு கண்டிப்பா வேணும். அந்த கட்சி இந்தியாவில ஆட்சி அமைச்சிடலாம். ஆனா இந்த ஒரு எலெக்ஷன்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, போன ரெண்டு தடவை மாதிரி இல்லாம இந்த தடவை, அதாவது பிஜேபி அந்த கட்சி ரெண்டு தடவையுமே பெரும்பான்மையான தொகுதிகளை பிடிச்சி தனித்துவம் வாய்ந்த ஒரு கட்சியா நம்ம ஆட்சி செஞ்சாங்க 10 வருஷமா. ஆனா இந்த முறை வெறும் 230க்கு மேல தொகுதியை மட்டும்தான் அவங்க தனியா ஜெயிச்சிருந்தாங்க. மீதி இருக்கிற 60 கட்சியுமே, மீதி இருக்கிற 60 தொகுதியிலுமே கூட்டணி கட்சிகளோட உதவிதான் அவங்களுக்கு தேவைப்பட்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இப்ப சொல்லணும். ஒரு கூட்டணி கட்சியோட உதவி தேவைப்படுது. அது எந்த கட்சின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திர பிரதேசம்ல இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சி அதிகப்படியான தொகுதி கைப்பற்றி இந்த முறை யாரும் பார்க்காத எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு கட்சியின் வெற்றியால் அப்படியே நிலைமை கை மாறி போயிடுச்சு. அதாவது நிலைமை அப்படியே தலைகீழா மாறி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க கூட்டணி வச்சிருந்தது பிஜேபியோட, இவங்க கூட்டணி இந்த பிஜேபியோட இவங்க ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற தெலுங்கு தேச கட்சி கூட்டணி மட்டும் இல்லாம இருந்ததுன்னா இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்க திரு மோடி அவர்களின் அரசு கொஞ்சம் பின்னடைவு ரொம்ப சந்திச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற தெலுங்கு தேச கட்சி, இந்த கட்சியோட வெற்றி தான் நம்ம பிஜேபி அவங்களோட அரசுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வெற்றியா கருதப்பட்டிருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க வெறும் 234 தொகுதி தான் இந்த தடவை ஜெயிச்சிருக்காங்க எலெக்ஷன்ல. ஆனா கூட்டணி கட்சியோட உதவியினால எக்ஸ்ட்ரா ஒரு 60 சீட்டு இவங்களுக்கு இருக்குது. ஆனா இந்த 60 சீட்டுங்கிறது நாளைக்கும் மாறலாம், ஒரு வருஷம் கழிச்சும் மாறலாம். ஏன்னா திரு சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேசம் தெலுங்கு தேச கட்சியோட தலைவர். இவரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இவரு அங்க இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை ரொம்பவும் அதிகமான தொகுதியை கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு ஃபுல்லாவே, அதாவது நேற்று முழுக்கவே இதுதான் அதிகமா பேசப்பட்டது. நிறைய தலைவர்களும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க, நம்மளும் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். பட் இந்த கட்சி பிஜேபியோட கூட்டணி இருந்துன்னா பிஜேபி அடுத்த மூன்றாவது முறையா, அதாவது ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. ஆல்ரெடி அவங்க ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனா இந்த கட்சியோட உதவி கண்டிப்பா அவங்களுக்கு தேவைப்படுது. திரு மோடி அவர்களோட அரசு இந்த முறை ஆட்சி அமைக்கும் அமைக்காது அப்படிங்கிறத காட்டிலும் கூட்டணி கட்சி அவங்களோட இருக்குமா இல்ல நழுவிக்கிட்டு போகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு போறதுக்கும் சான்சஸ் இருக்கு, கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது இதை பத்தி அந்த தெலுங்கு தேச கட்சியோட தலைவர் சொல்லிட்டாரு, நாங்க வந்து பிஜேபியோட தான் கூட்டணியா இருப்போம் அப்படின்னு அவர் இன்னைக்கு நைட்டே அறிக்கை விட்டுட்டாரு. ஸோ பிஜேபியோட ஆட்சி தான் இப்போ தொடர போகுதுன்னு நான் ஒரு பிஜேபியோட ஆட்சி தான் தொடர போகுது. திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதுக்கு இன்னொருத்தரும் வருவாரு. அவரு நிதிஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து பீகார் மாநில கட்சியோட தலைவர், ஐக்கிய ஜனதா கட்சியோட தலைவர். அவரு இந்த பிஜேபி கூட்டணியிலையும் இருக்கிறாரு. பட் இந்த ரெண்டு பேர், அதாவது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தெலுங்கு தேச கட்சி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் சார், இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி பிஜேபிக்கு ரொம்ப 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 முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே அந்தர் பல்ட்டி இந்த பக்கம் அடிச்சுட்டாங்கன்னா, இல்ல இவங்கள யாராவது ஒருத்தர் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா திரு ராகுல் காந்தி, அதாவது இந்திய கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்கும் நம்ம சொல்லலாம். ஆனா அந்த கட்சிக்குள்ளேயும், ஏன்னா இந்தியா கூட்டணி கட்சிங்கிறது நிறைய கட்சியில கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த கட்சிகளுக்குள்ள முடிவு பண்ணி அவங்க யார் பிரதமர் இல்ல எதிர்கட்சி, யாரு எதிர்கட்சியா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கலந்து ஆலோசித்து தான் ஒரு முடிவை சொல்லுவோம் அப்படின்னு நம்ம திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கே அறிக்கை சொல்லிட்டாரு. ஸோ நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் பிஜேபி ஜெயிக்குமா, இந்தியா கூட்டணி கட்சி ஜெயிக்குமா அப்படிங்கறத தாண்டி யாரு பிரதமரா ஆவாரு அப்படிங்கிறது தான் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். இதுக்கான பதிலை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நாள்ல நமக்கு தெரிஞ்சிடும் யார் இவர் தான் பிரதமரா, இல்ல இவர் தான் பிரதமரா, இல்ல இவங்க தான் ஆளுங்கட்சியா, இவங்க தான் எதிர்கட்சியா அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். பட் மக்களுக்கு கொஞ்சம் ஒரு சில கணிப்பு இருக்கு. அதாவது 10 ஆண்டு ஒருத்தரை நம்மளை ஆண்டுட்டாரு. ஸோ ஒரு புதுசா ஒருத்தர் வந்தா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி வாக்களிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிஜேபி அவர்களோட அரசு தவறு செஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறுலாம் செய்யல, வலுவான ஒரு எதிர்கட்சி உருவாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது திரு ராகுல் காந்தி அவர்கள் கடந்த 2 முறையும் 50 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றி தோல்வியை தழுவினாரு. ஆனா இந்த முறை மக்கள் அவருக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்து நீங்க மேல வாங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம், நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு 10 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டாங்க ஒருத்தர், நாங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த வாய்ப்பு அவருக்கு இருக்குமா இல்லையா, இல்ல நான் எதிர்கட்சியா தான் இருப்பாரா, இல்ல ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இன்னைக்கு தான் நமக்கு விட தெரியும் அதுக்கு. ஸோ பிஜேபி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்குமா, இல்ல திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணி கட்சி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு உங்க கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அப்படியே நம்ம வீடியோஸ் ஒரு லைக் பண்ணிருங்க, மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.